வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமஹ. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் முப்பதாம் நாள் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமான வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், அனைத்து சிவா ஆலயங்களிலும் தனுர் மாதம் மார்கழி மாதம் பூஜையானது அதிகாலை நான்கு மணிக்கே ஆரம்பித்து விடுவார்கள். ஆறு மணிக்கு முடித்து விடுவார்கள் பூஜையை. ஆகவே அனைவரும் உங்களது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவில் கோவிலுக்கு சென்று அங்கு அதிகாலையிலேயே சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரரை நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனை கலந்து கொண்டு அவர்களுடைய திருப்பாதங்களில் நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நெற்றியில் விபூதி இட்டுக்கொள்ளும் மற்றும் கோபிச்சந்தனம் இட்டுக்கொள்ளும் அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இன்றைய தினம் பின்னிரவு மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு தனுர் மாதமானது பிறப்பதால் இன்றைய தினம் காலையிலேயே சூரிய உதயத்திற்கு பிறகு தாங்கள் அனைவரும் தமிழ் மாதம் ஒவ்வொரு நா ஒவ்வொரு மாதமும் தங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவரும் தனுர் மாத தர்ப்பணம் இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதில் சந்தேகமே இல்லை. மூன்றாவதாக இன்றைய தினம் பிற்பகல் மூன்று மணி பத்து நிமிடத்திற்கு மேல் கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதி ஆனது ஆரம்பிக்கின்றது. ஆகவே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதமை திதி ஆரம்பிப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் பிற்பகல் மூன்று மணி பத்து நிமிடத்திற்கு மேல் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஞாயிற்றுக்கிழமை என்று கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் முப்பதாம் நாள், ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ. மாசமானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி இருபத்தி ஓரு நாழிகை ஐம்பது வினாடி பிற்பகல் மூன்று மணி பத்து நிமிடம் வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை மார்கசிர பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது திதித்வயம். இந்த பிரபஞ்சம் முழுவதையும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி, அதாவது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளவிரை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி மற்றும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதம்யாம் பிரதமை திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமி திதியிலும் கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதமை திதியிலும் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாதம் சுக்லபட்ச வளர்பிறை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் தனுர் மாதம் கிருஷ்ண பக்ஷ சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்த பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பானுவாசரே. கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷோ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் ஐம்பத்தி மூன்று நாழிகை பதினெட்டு வினாடி. பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு ஆருத்ர நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதுமே கார்த்திகை மாதத்தில் மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவர் அவர்கள் பிறந்த அந்த தினத்திலே நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நமது பிறந்த நாளை நிச்சயமாக வருஷா வருஷம் கொண்டாடக்கூடாது. மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய பின் விளைவுகளையும் அசுப பலன்களையும் நாம் அனுபவிக்க வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் சித்த யோகம்.
இன்றைய தினத்திலிருந்து தனுர் மாதம் மார்கழி மாதம் அனைத்து சிவாலயங்களிலும் ஆரம்பித்து விடுகிறது. ஆகவே அனைவரும் இன்று முதல் இந்த மார்கழி மாதம் முடியும் வரை தினந்தோறுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் நிச்சயமாக செய்யக்கூடாது. செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால் அதிகாலையிலேயே நமது அருகாமையில் உள்ள கோவிலுக்கு சென்று சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். இன்றைய விசேஷமானது இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் ஐம்பத்தி நான்கு நாழிகை நான்கு வினாடிக்கு பிறக்கிறது. அதாவது பின்னிரவு மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு பிறக்கிறது. ஆகவே நெற்றியில் விபூதி, குங்குமம், கோபிசந்தனம் இட்டுக்கொள்ளும் ஸ்மார்த்தர்கள், பிராமணர்கள் அனைவரும் தனுர் மாத பிறப்பு தர்ப்பணம் தங்களது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டும். ஸ்ரீ தத்தாத்ரேயர் ஜெயந்தி இன்றைய தினம். அனைத்து சிவாலயங்களிலும் தனுர் மாதம் மார்கழி மாத பூஜை ஆரம்பம். இன்றைய ராகுகாலமானது மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி இருபத்தாறு நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரம். இன்றைய தினம் அனைத்து சிவாலயங்களிலும் தனுர் மாதம் மார்கழி மாதம் பூஜையான நடைபெறுவதாலும் இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் முழுவதும் பீடை மாதமாக இருப்பதால் தினந்தோறுமே காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி பத்தொம்போது நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.